sivagangai மாவட்டம் பெரியகோட்டை கிராமம் முத்தரசன் மாங்குடி வானக்கருப்பு தெற்குவாடி ஆண்டியேந்தல் காளிகாடு ஆகிய கிராமத்திற்கும் குலதெய்வ வழிபாடும் குடிமக்களுக்கும் பாத்தியமான அருள்மிகு ஸ்ரீ பூர்ணாதேவி புஷ்பகலாதேவி சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் இருபத்தி ஒரு பந்தி அறுபத்தி ஒரு சேனை திருக்கோயில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா மிக விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சுற்றுவட்டார கிராம மக்கள் அனைவரும் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தார்கள். மற்றும் இந்த கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிக்கு பக்தர்கள் அதிகம் வரும் காரணத்தினால் பாதுகாப்பிற்காக நூறுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மற்றும் தீயணைப்பு துணைகளும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மற்றும் கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கு பச்சேரி கிராமத்தில் சேர்ந்த அகில இந்திய பொதுச் செயலாளருமான தொழிலதிபருமான சி ஆர் சுந்தரராஜன் தலைமையில் அனைவருக்கும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சார்பாக பொது பூஜை இருப்பதால் வேமத்தூர் பங்காளிகள் அனைவரும் சாமி அணிகளும் கோயிலுக்குள்ளே வர அன்பாக வேண்டுகிறோம். வேமத்தூர் சேவு பெருமாள் பங்காளிகள் பொது பூஜை வைக்க இருப்பதால் வேமத்தூர் பங்காளிகளும்.
Hello hello.